கேக்குது வா, கேக்குது வான்ட்டேன் நான்.
நேரலைக்கு போயிட்டாருங்க.
தொடங்கலாம். அனைவருக்கும் வணக்கம்.
நீங்க.
தமிழ் அறக்கட்டளை பெங்களூர் வழங்குகின்ற இணையவழி தமிழ் கற்றல் வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த தமிழ் அறக்கட்டளையின் தலைவராக விளங்கி மிகச் செம்மையாக ஒற்றை நோக்கத்துடன் தமிழ் மொழி கற்றல், கற்பித்தல் இதை ஒற்றை நோக்கமாக கொண்டு உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்காக இதனை தொடங்கி மிகச் சிறப்பாக இயற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நமது தலைவர் ஐயா, பெருமைக்குரிய ஐயா இலக்கிய செம்மல் குமணராசன் ஐயா அவர்களுக்கு எங்களது வணக்கம். இவ்வியக்க இந்த அறக்கட்டளையினுடைய செயலாளராக இயங்கி வருகின்ற எமது செயலாளர் ஆசிரியர் பெருமகன் வெற்றி செல்வன் ஐயா அவர்களுக்கும் எங்களது இதனை மிகச் செம்மையாக ஒருங்கிணைத்து ஒரு சிறந்த கற்றல், இணைய கற்றல் வகுப்பு என்ற ஒரு பெருமையை தக்க வைத்துக் கொண்ட இந்த உலகெங்கும் இருக்கும் மக்களின் உள்ளங்களில் இடம்பெறச் செய்ய இந்த கல்வி இயக்கத்தை மிகச் செம்மையாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய நன்னன் அவர்களுக்கும் எங்களது வணக்கம். தகுதி சான்ற ஆசிரியர் பெருமக்கள் சிவக்கனி அவர்கள், திரு செல்வி பியூலா அவர்கள், ஜுவேரியா தகசீன் அவர்கள், இவர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். வாழ்வினில் செம்மையை செய்பவள் தமிழ். பாவேந்தர் பாரதிதாசன், வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே என்று போற்றுகின்ற தமிழ் மொழி உலக தொன்மை மிக்கது, உலகின் முதல் மொழி. மிகச் செம்மையும் இனிமையும் பண்பும் அழகும் எளிமையும் வாய்ந்த மிகச்சிறந்த மொழி. அம்மொழி உலக மொழிகளுக்கெல்லாம் தாய் என்பதாக பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் குறிப்பிட்டு வணங்குகின்றார். நாம் தமிழ் மொழியை படிப்பதால் இந்த உலகின் மிகச்சிறந்த இலக்கிய செல்வங்களையெல்லாம் நாம் அடைகின்றோம் என்பதாக பொருள்.
தலை சிறந்த சிந்தனைகளும் சிந்தனை கருவூலங்களும் களஞ்சியமும் இலக்கிய செறிவுகளாக நம்மிடம் இருக்கின்றன. உலக புகழ் பெற்ற ஒப்பற்ற ஒரு நூல், நீதி நூல் திருக்குறள். அது மிகச்சிறந்த இலக்கியம். ஓர் ஒப்பிய ஒரு மிகப்பெரும் மனித வாழ்வை வழிநடத்துகின்ற ஒரு ஒப்பற்ற பெருநூல். அந்நூல் தமிழிலேயே எழுதப்பட்டிருக்கிறது. அந்நூல் மாந்தர்களுக்கு வாழ வழிகாட்டல் செய்வது. ஒப்பற்ற இலக்கியங்கள் நம்மிடம் இருக்கின்றன. அவற்றை எல்லாம் நாம் கற்று ஒரு மானிடனாக வாழ வேண்டும் என்றால் நாம் தமிழ் மொழியை கற்று சிறக்க வேண்டும். நாம பல்வேறு நாடுகளில் இருக்கின்றோம், மொழிகளை படிக்கின்றோம். ஆனால் தமிழ் மொழியை கற்பது நமது முதற் கடமையாக இருக்க வேண்டும் என்று தமிழர்கள் அனைவரும் தங்கள் குழந்தைகள் இந்த வாய்ப்பு கிடைக்குமா, தமிழ் மொழி கற்க இயலுமா என்றெல்லாம் அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் தமிழ் அறக்கட்டளை உலகெங்கும் வாழும் தமிழர்கள் வாழுகின்ற நாடுகளிலெல்லாம் அது நடைபோடுகிறது. மிகச் செழுமையாக அவர்களுக்கெல்லாம் தமிழ் ஒரே திங்களில் கற்றுக் கொடுத்து தமிழ் எழுதவும் படிக்கவும் தொடர்ந்து வாசிக்கவும் பொருள் புரிய அதனை எழுதவும் புரிந்து கொள்ளவும் பல்வேறு இலக்கிய தொடர்களை எல்லாம் இலக்கிய செல்வங்களை எல்லாம் குறித்து அறியவும் கூட இந்த கல்வி இணையவழி கற்றல் வகுப்புகள் வகை செய்கின்றன. அதற்கான பாடத்திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. உங்கள் அனைவரையும் இந்த வகுப்பில் இணைத்த ஆர்வமிக்க பெற்றோர்களையும் உறவுகளையும் வணங்குகின்றோம். இந்த உங்களை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் உரையாடுவதற்காக, உங்களை எல்லாம் வாழ்த்துவதற்காக ஐயா அறக்கட்டளை இருக்கிறார்கள். அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஐயா அவர்கள் இப்பொழுது உங்களோடு உரையாற்றுவார். வணக்கம்.
நலமா?
வாங்க ஐயா.
அன்பிற்குரிய நம்முடைய அருமை மாணவ செல்வங்களே, அவர்களை இந்த வகுப்பிலே இணைத்திருக்கின்ற பெற்றோர்களே, இந்த அறக்கட்டளையினுடைய செயலாளர் ஐயா தனஞ்சயன் அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் முத்துமணி அவர்களே, இணைந்திருக்கின்ற மாணவ செல்வங்களே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். இன்று உங்கள் வாழ்க்கையில் முதல் படியாக நம்முடைய தாய்மொழியை கற்பதற்கு பெருந்திரளாக நம்முடைய மாணவர்கள் இங்கே இணைந்திருப்பது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை தருகின்றது.
உலகில் தமிழ்நாட்டில் நாம் வாழ்ந்தாலும் உலகெங்கும் இன்று தமிழ் மக்கள் பரவி இருக்கின்றார்கள். இந்தியாவின் பிற மாநிலங்களிலே பரவி இருக்கின்றார்கள், உலக நாடுகளிலே இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் தத்தம் தாய்மொழியை கற்றுக்கொள்வதற்குரிய வாய்ப்பு இல்லை என்பது அறிந்து அதற்காகவே தொடங்கப்பட்ட ஒரு அறக்கட்டளை தான் இந்த தமிழ் அறக்கட்டளை ஆகும். இந்த தமிழ் அறக்கட்டளையினுடைய ஒற்றை நோக்கு உலகெங்கும் வாழுகின்ற நம்முடைய தமிழ் குழந்தைகளுக்கு, தமிழ் அறியாத பெரியவர்களுக்கு தமிழ் மொழியை, தாய்மொழியை சொல்லித் தருவது என்பதாகும். எப்படி உலகத்தினுடைய வளர்ச்சியில் நம்முடைய மேல் படிப்பில் ஆங்கிலம் என்பது ஒரு முதன்மை மொழியாக இருக்கிறதோ, அதை போல இளமை மொழியாக இருக்க வேண்டிய மொழி ஒவ்வொருடைய தாய்மொழியாகும். தாய்மொழியை கற்றால்தான் ஒரு குழந்தைக்கு சிந்தனை விரிவடையும், அவர்களுக்கு அறிவு வளர்ச்சி பெறும். அதை மனதில் கொண்டுதான் இந்த தமிழ் அறக்கட்டளை இதுவரை உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்களுக்கு சற்றொப்ப 7000 பேருக்கு நாம் தமிழை சொல்லிக் கொடுத்திருக்கிறோம் என்று பெருமையோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். இது எப்படிப்பட்ட மொழி என்றால், இந்தியாவில் இருக்கிற மொழிகளுக்கெல்லாம் மேலான தொன்மையான மொழி என்பது மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கிற மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழியாக, தொன்மை மொழியாக, முதல் மொழியாக இருப்பது நம்முடைய தாய்மொழி தமிழாகும். இந்த தமிழ் மொழியிலே இருக்கின்ற சொற்கள், இந்த தமிழ் மொழியிலே சொல்லப்படுகின்ற செய்திகள், இந்த தமிழ் மொழியிலே உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பழக்க வழக்கங்கள், இவை வேறு எந்த மொழியிலும் நம்முடைய அளவுக்கு எந்த மொழியிலும் சொல்லப்படவில்லை. எனக்கு முன்பு பேசிய அம்மா கார்த்தியாயினி குறிப்பிட்டது போல, திருக்குறள் என்கின்ற ஒரு பொதுமறை, அந்த நூல் உலகில் வேறு எந்த மொழியிலும் இவ்வளவு ஒரு பரந்த பார்வையை கொண்ட நூல் போல் வேறு எந்த மொழியிலும் கிடையாது.
வணக்கம்.
எனவேதான் நம்முடைய தமிழ் மொழியை போற்றி பாராட்டுகின்ற வகையிலே சொல்லுகின்ற பொழுது, இருந்தமிழே உன்னால் இருந்தேன் விருந்து வானோர் விருந்து அமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்று தமிழ் விடுதூதுவோம்.
வணக்கம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசனும் கூறினார்கள்.
வணக்கம்.
தமிழ் மொழி ஒன்றில்தான்
வணக்கம்.
இன்று வரை 2000 3000 ஆண்டுகளுக்கு பின்பும் கூட அந்த ஒலி வடிவமானது மாறாமல் இருக்கிறது. திருவள்ளுவர் எப்படி கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க தக என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதினாரோ அப்படியே தான் நாம் இன்றும் உச்சரிக்கிறோம். வேறு மொழிகளிலே அவ்வப்போது மாற்றம் வந்திருக்கிறது. ஆங்கிலத்திலே மாற்றம் வந்திருக்கிறது, சீன மொழியிலே மாற்றம் வந்திருக்கிறது. ஆனால் தமிழ் மொழிதான் அதனுடைய வரி வடிவம் எப்படி எழுதப்படுகிறதோ, அந்த ஒலி எப்படி ஒலிக்கிறதோ அதை அப்படியே கொண்டு வருகின்ற ஒரே ஒரு மொழி நம்முடைய மொழி மட்டும்தான். எடுத்துக்காட்டுக்காக ஒன்று சொல்லுவேன். நீங்கள் எல்லாம் ஆங்கிலத்திலே எழுதும் போது BUT என்று எழுதி அதை உங்களிடம் வாசிக்க சொன்னால் யாரும் சொல்வார்கள் பட் என்று சொல்வார்கள், BUT but என்று சொல்வார்கள். அதுவே இன்னொரு சொல்லு PUT என்று எழுதி அதை நீங்கள் வாசிக்க சொன்னால் அதை ஆங்கிலத்திலே புட் என்று வாசிப்பார்கள். ஆக எழுத்துக்களினுடைய வடிவம் ஒன்றாக இருக்கிறது, ஒலி ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அவைகள் சேரும் போது ஒலி மாறுபடுகிறது. எது? ஆங்கிலத்தில் BUT பட்டுன்னு சொல்றோம், PUT புட்டுன்னு சொல்றோம். அப்படிப்பட்ட சிக்கல்கள் எல்லாம் தமிழ் மொழியிலே கிடையாது. தமிழ் மொழி என்பது ஒரு இயற்கையான மொழி. வாயை திறந்தாலே ஆனா அவனா வந்துடும். உலகத்துல எல்லாருக்கும், விலங்குகள் உட்பட எல்லாருக்கும் வாயை திறந்தால் ஆ ஆ அங்காத்து இயலும் என்று இதுதான் நம்முடைய தொல்காப்பியர் நமக்கு இலக்கணமாகவே சொல்லித் தருகிறார். ஆ ஆ என்று வாயை திறந்த உடனேயே பிறக்கின்ற ஒரே ஒரு மொழி நம்முடைய தமிழ் மொழி. அந்த ஒலி குறிப்பில் தான் உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி, நம்முடைய மொழியிலிருந்து பல்வேறு மொழிகளுக்கு பல சொற்கள் கடன் வாங்கி போயிருக்கிறாங்க. இப்ப நம்ம சமம்னு சொல்றோம், ஆங்கிலத்துல சேம்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த மொழி. அது மட்டுமல்ல, நம்முடைய மொழியில் தான் மூக்குழின்னு சொல்றோம் இல்லையா? அதாவது மூக்கின் மூலமாக உச்சரிக்கக்கூடிய ஞஞன நமன அப்படிங்கிற அந்த சொல்லெல்லாம் இருக்குல்ல, அந்த எழுத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா? உலகத்திலே வேற எந்த மொழியிலையும் கிடையாது ஞஞன நமன அப்படிங்கிறது. மலையாளத்துல இருக்கும். மலையாளம்னா தமிழ் மொழியினுடைய இன்னொரு வடிவம் தான் அது மலையாளம். அந்த மலையாளத்துல வேணா நம்மளை மாதிரி பேசுவாங்க. அதாவது ஞ ஞ ஞ ஞ ந ந ம ந இந்த எழுத்துக்கள் வந்து நீங்க வேற எந்த மொழி எடுத்து பார்த்தாலும் அதெல்லாம் இருக்காது.
ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல மொழியை கற்பதற்காக நீங்கள் எல்லாம் வந்திருக்கின்றீர்கள். உங்களை எல்லாம் மிகுந்த அன்போடு வரவேற்கிறோம். தமிழ் மொழியை படிப்பது எவ்வளவு நல்லது என்பதை பெற்றோர்கள், பெரும்பாலான பெற்றோர்கள் இன்னும் உணராமல் இருக்கிறார்கள் என்பது ஒரு வேதனையான செய்தி. பெரும்பாலான பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் ஆங்கிலத்திலே பேச வேண்டும், அதை பார்த்து மகிழ வேண்டும் என்றெல்லாம் எண்ணுகிறார்கள். ஆங்கிலம் நமக்கு தேவையான மொழி. ஓரளவுக்கு நாம் வளர்ந்து உயர்ந்த பிறகு உயர்கல்விக்கு செல்வதற்கு ஆங்கிலம் நமக்கு கண்டிப்பாக தேவை, அதிலே மறுப்பதற்கு இல்லை. ஆனால் ஒரு குழந்தையினுடைய சிந்தனை, ஒரு குழந்தையினுடைய அறிவு வளர்ச்சி இது விரிவடைய வேண்டுமானால் எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்தந்த குழந்தைகள் தாய் தந்தையர்கள் வீட்டிலே என்ன மொழியை பேசுகிறார்களோ, தங்களுடைய தாய் நாட்டினுடைய மொழி எதுவோ அதை பேசினால்தான் அவர்கள் அறிவுடைய மக்களாக இருப்பார்கள் என்பது மட்டுமல்ல, நம்முடைய மொழியிலே சொல்லப்படுகிற அந்த நீதி செய்திகள், அறம் சார்ந்த செய்திகள், பழக்க வழக்கங்கள், இவைகளெல்லாம் தானாகவே நம்முடைய தலைமுறையினருக்கு வந்துவிடும். அதுதான் இன்னொரு சிறப்பு. நம்முடைய குழந்தை உங்களோடு உங்க அப்பாவை பார்த்து வணக்கம் என்று சொன்னாலோ அல்லது பாட்டியை பார்த்து நன்றி என்று சொன்னாலோ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு என்று எண்ணி பாருங்கள். அதற்காகத்தான் நாம் தாய்மொழியை திரும்ப திரும்ப படிங்கள் என்று சொல்கிறோம். நான் என்னுடைய தொடக்க கல்வியை, இடைநிலை கல்வியை, உயர்நிலை கல்வியை அனைத்தும் தமிழில்தான் படித்தவன். ஆனால் நான் இன்று உலகத்தில் ஒரு 40 நாடுகளை சுற்றி வந்திருக்கிறேன், 40 நாடுகளுக்கு போயிருக்கிறேன். அப்படி அனைத்து நாடு மக்களோடு நாம் தொடர்பு கொள்ள முடிகிறது என்றால் அதற்கு நாம் நம்முடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு அடிப்படையாக அமைந்த மொழி நம்முடைய தமிழ் மொழி. அப்துல் கலாம் அவர்கள் தமிழ் மொழியில்தான் கற்றார்கள். நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் தமிழ் மொழியில்தான் கற்றார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ் மொழியில்தான் கற்றார்கள். காமராஜர் அவர்கள் தமிழ் மொழியில்தான் கற்றார்கள். இவர்களால் எப்படிப்பட்ட நல்ல சிந்தனையை, நல்ல செய்தியை நாட்டுக்கு தர முடிந்தது என்பதை எண்ணி பார்த்தால் உங்களுக்கு தாய்மொழியினுடைய அருமை பெருமை அனைத்தும் புலனாகும். எனவே அதை படிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இன்று பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை அனுப்பியிருக்கிறார்கள். இன்று இந்த குழந்தைகள் முதல் வகுப்பிலே சேர்ந்து வெறும் 30 நாட்களில் தமிழ் மொழியை வாசிக்கவும் எழுதவும் கற்று தேர்ந்து விடுவார்கள் என்று சொல்லும்போது எந்த பெற்றோருக்கும் நம்பிக்கை வராது.
ஆனால் இந்த பெற்றோர்கள் அடுத்த 1ஆம் தேதிக்கு முன்பாக இந்த மாதம் 30ஆம் தேதி என்று திரும்பவும் நாம் சந்திக்கும் போது ஒவ்வொரு பெற்றோரும் நம்முடைய ஆசிரியர்களுடைய சொல்லித் தருகின்ற முறையை பார்த்து வியந்து பாராட்டுவதும், தன்னுடைய குழந்தைகள் தமிழ் மொழியிலே பேசுவதும், உங்களுடைய இல்லங்களில் இருக்கிற தொலைக்காட்சியிலே வருகிற செய்திகளை அவர்கள் கேட்பதும், அதிலே வருகிற எழுத்துக்களை அவர்கள் படிப்பதையும் நீங்கள் நன்றாக உணர முடியும். எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல இடத்தில் நீங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றீர்கள். நீங்கள் நன்றாக ஆழ்ந்து இந்த மொழியை படிப்பதன் மூலம் உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது, நம்முடைய நாட்டுக்கும் நல்லது என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த குழந்தைகளை இந்த தமிழ் அறக்கட்டளையினுடைய வகுப்புக்கு அனுப்பி வைத்த பெற்றோர்களுக்கும் எம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கம் ஐயா. மிகச்சிறப்பான ஒரு வாழ்த்துரை நல்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து இந்த வகுப்புகள் குறித்தும் இந்த வகுப்புகளில் கற்றல் நிலைகளை குறித்தும் ஜுவேரியா அவர்கள் பேசுவார்கள். அதற்கு முன்னால் சிவகனி அவர்களை இந்த மாணவர்களை வாழ்த்துமாறு அழைக்கிறேன்.
வணக்கம். அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய தமிழ் அறக்கட்டளையினுடைய தலைவர் ஐயா குமணராசன் அவர்களுக்கும் மற்றும் அறக்கட்டளையினுடைய செயலாளர் வெற்றி செல்வன் ஐயா அவர்கள் மற்றும் நம்முடைய பொருளாளர் முத்துமணி நன்னன் ஐயா, எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அம்மா கார்த்தியாயினி மற்றும் ஆசிரியர் சுவேரியா பியூலா அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே மாதத்தில் தமிழை கற்று, நம்முடைய தாய்மொழியாகிய இனிமையான தமிழை கற்று மேலும் ஐயா கூறியது போல தங்களுடைய அறிவை விரிவு செய்து கொள்ள காத்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, மாணவர்களுக்கு மட்டுமல்ல பெற்றோர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். தொடர்ந்து சிவேரியா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அறக்கட்டளை தலைவர் இலக்கிய செம்மல் ஐயா குமரராசன் ஐயா அவர்களுக்கும், எங்களுடைய செயலாளர் வெற்றி செல்வன் ஐயா அவர்களுக்கும், முத்துமணி நன்னன் ஐயா அவர்களுக்கும், சிவகனி கார்த்தியாயினி அம்மா செல்வி பியூலா அவர்களுக்கும் மற்றும் இக்காணொலியை கண்டு கொண்டிருக்கும் அனைவருக்கும், பெற்றோர்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், கீர்த்தனாவுக்கும் எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 4 படிநிலைகள் நம்ம அறக்கட்டளையில இருக்கு. முதல் படிநிலை நேரம் 6 மணி முதல் 7 மணி வரை, இந்திய நேரம் 6 மணியிலிருந்து 7 மணி. இரண்டாம் படிநிலை 6 மணி முதல் 7 மணி. மூன்றாம் படிநிலை 7 மணி முதல் 8 மணி வரை. அதே போல நான்காம் படிநிலை 7 மணி முதல் 8 மணி வரை. முதல் படிநிலையில எழுத்துக்களை, உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் எளிமையான முறையில நம்ம கத்துக்குவோம். கற்ற மூன்றாவது நாள்ல இருந்தே சொற்களையும் சேர்த்து வாசிக்கக்கூடிய பயிற்சியையும் அளிப்போம். அதோடு சேர்த்து ஒரு 4 வரி பாடல், திருக்குறள் நீதி கதையும் கதையோடு சேர்ந்து திருக்குறளும் கத்துக்குவோம். இது அத்தனையும் எழுத்து பயிற்சிக்கு உங்களுக்கு எழுத்துத்தாளும் அனுப்பப்படும். இது அத்தனையும் முதல் நிலையில இருக்கும். இரண்டாம் படிநிலைக்கு வர்றப்ப நீங்க ஏற்கனவே எழுத்துக்களை கற்றிருக்கனால ஒரு நாள் உங்களுக்கு மீள் பார்வை இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் 2 எழுத்து சொற்கள், அப்புறம் 3 எழுத்து சொற்கள், 4 எழுத்து சொற்கள், அதுக்கப்புறம் சிறு சிறு தொடர்கள். இந்த இரண்டாம் நிலையை முடிக்கிறப்ப உங்களால ஒரு சிறு பத்தியையோ ஒரு சின்ன கதையோ வாசிக்க முடியும். எழுத்து கூட்டாம கண்கள் பார்த்த உடனே படிக்கக்கூடிய பயிற்சி உங்களுக்கு இரண்டாம் படிநிலை கிடைக்கும். அதே போல ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு விசைப்படங்களோட பாடம் இருக்கும். முதல் நிலை போன்றே இதுலயும் பாரதியார், பாரதிதாசன் பாடல்கள் 4 வரி பாடல் ஒவ்வொரு நாளும் இருக்கும். திருக்குறள் நீதி கதையும் திருக்குறளும் சொல்லித்தரப்படும். மூன்றாம் படிநிலையில இப்ப உங்களுக்கு ஏற்கனவே நல்லா படிக்க வரும். அதனால தொடர்கள்ல தொடங்கி சின்ன சின்ன தொடர்களும் பத்திகளும் உரையாடல்களும் சிறு சிறு கதைகளும் வாசித்தல் பயிற்சி இருக்கும். இந்த நிலையில நீங்க விரைவா வாசிக்க, பொருள் புரிந்து விரைவா வாசிக்கக்கூடிய பயிற்சியை பெறுவீங்க. அதோடு சேர்த்து பழமொழி, விடுகதை, அப்புறம் மூதுரை, நன்னெறி போன்ற பாடல்கள் இருக்கும். அதோடு உங்களுக்கு ஒவ்வொரு படிநிலைகளும் எழுத்து பயிற்சிக்கு பயிற்சி தாள்கள் அனுப்பப்படும். நான்காம் படிநிலையில அடிப்படை இலக்கணம் சொல்லி தரப்படும். அதோடு பாடல்களும் எழுத்து பயிற்சி தாள்களும் இருக்கும். நீங்க 4 படிநிலைகளையும் முடிக்கிறப்ப உங்களுக்கு சான்றிதழும் வழங்கப்படும். மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. மிக சரியாக புரிந்து கொண்டிருப்பார்கள் மாணவர்கள். புதிதாக வந்தவர்களுக்கு பேரார்வம் இருக்கும். தொடர்ந்து இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலைக்கு வந்துள்ள மாணவர்கள் பேரார்வத்துடன் நீங்கள் கற்றல் வகுப்புகளுக்கு செல்ல ஆர்வமோடு இருக்கிறீர்கள். மிகச் சுவையான ஒரு தமிழ் படிப்பது என்பது, கற்பது என்பது ஒரு அழகான ஒரு கொண்டாட்டமான சூழ்நிலையில் தான் இங்கே அமையும். அத்தகைய அனுபவம் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நிலை குறித்த உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து இந்த திங்களுடைய இறுதியில் நீங்கள் பதிவு செய்ய இருக்கிறீர்கள். அதற்கிடையில் நீங்கள் கற்றுக்கொண்ட பாடல்கள் இவற்றையெல்லாம் நீங்கள் சொல்லி பழகுங்கள், செய்து பாருங்கள். பயிற்சி தாள்களை நீங்கள் செம்மையாக செய்து முடியுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருந்தால் அதையெல்லாம் நீங்கள் ஆசிரியரிடம் கேட்டுக்கொள்ளலாம். தகுதி சார்ந்த ஆசிரியர்கள் உங்களுக்கு பயிற்றுவிக்கிறார்கள். மிகவும் மிகவும் எளிய நடையிலும் உங்களுக்கு மனம் கொள்ளத்தக்க வகையிலும் அந்த வகுப்பு இருக்கும். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துகள். இப்பொழுது வகுப்புகளுக்கு நீங்கள் செல்லலாம். உங்களுக்கான குறித்த நேரம் குறித்து சொன்னாங்க. அதற்கான இணைப்பும் உங்களுடைய குழுவில் உங்களுக்கு வழங்கியிருப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் செல்லலாம். இந்த இணைப்பு வந்து இந்த குழு முதல் நிலை குழுவிற்கு மட்டும்தான். இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்ய செல்வி பியூலா அவர்களை நன்றி உரை வழங்கி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்கள் அறக்கட்டளை தலைவர் ஐயா குமணராசன் அவர்களுக்கும், செயலாளர் ஐயா தனஞ்சயன் அவர்களுக்கும், ஒருங்கிணைப்பாளர் ஐயா முத்துமணி அண்ணன் அவர்களுக்கும், ஆசிரியர் அம்மா கார்த்தியாயினி அம்மா அவர்களுக்கும், சிவகங்கை அம்மா ஜுவேரியா கீர்த்தனா அவர்களுக்கும், பயிற்சி பெற வந்திருக்கிற மாணவர்களுக்கும், மாணவர்களுடைய பெற்றோர்களாக இருக்கிறவர்களுக்கும், எங்களுடைய வகுப்பு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை உங்களுடைய மாணவர், உங்களுடைய பிள்ளைகள் மட்டுமில்ல, அருகில் இருக்கிற குடும்பத்தாருக்கும் எங்களுடைய அறக்கட்டளையினுடைய இந்த பணியை வந்து சொல்லும்படியாகவும் சேர்க்கும்படியாகவும் பெற்றோர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். வந்திருக்கிற மாணவர்களை வருக வருக என்று.